இல்ல படிக்கல, தகுதி இல்ல, வரல, அதனால மாற்றம் எடுத்துக்கிட்டோம்.
எஸ்சில பெரும்பான்மை பறையர்கள் படிக்கிறீங்களா?
அதல்ல என்னன்னு கேட்டு இந்த லிஸ்ட் எப்படி தயார் பண்ணாங்கன்னா, ஏற்கனவே அந்த பல்கலைக்கழகத்துல பட்டியலின மக்களை சேர்ந்த மற்ற பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் நிறைய இருக்காங்க. விகிதாச்சார அடிப்படையில அதிகமா இருக்காங்க.
லூசு ஐயா, ஐயா என்ன இடஒதுக்கீடு ஐயா?
அதுல யாருமே அருந்ததி இல்லை. அந்த அருந்ததியர்களுக்கு அவங்களுக்கு ஏற்கனவே இடஒதுக்கீடு ஆகி போச்சு. இவங்களுக்கு இடஒதுக்கீடு இல்லைங்கிறதுக்காக அவங்களுக்கு மட்டும் அந்த இடஒதுக்கீடை கொடுக்குறாங்க. ஆகையினால யாருக்கு இல்லைன்னு இல்லை. இப்ப இவங்களை கொடுத்ததுனால அந்த பேலன்ஸ் ஆகுது, அவ்வளவுதான்.
ஐயா இவங்க இடஒதுக்கீடை பத்தி தெரியாம சும்மா கண்ணாம பேசாதீங்க.
என்ன தெரியுது, என்ன தெரியல?
ம்
தெரிஞ்சிருந்த மட்டும் சப்போர்ட் பண்றாரு. இல்லைன்னா இவருக்கு என்ன, இவருக்கும் பறையருக்கும் என்ன?
ஏங்க 18% இருந்தது.
ம்
18%ல தான் 3 கம்யூனிட்டியை தான் அந்த காலத்துல எடுத்தாங்க.
இவங்க சொல்றது
ம்
பிஆர் பிஎல் அந்த அருந்ததி.
இந்த சுப்பாராம ஒரு ஆளுகிறார்ல, அவர் சொன்னார்ல, எங்க 12 எங்க 13 பல்லவம் பறையன்னு திருட்டு போறாருன்னு. அந்த கோஷ்டி அறிவுக்கு இதுக்கு சம்மந்தம் இருக்குதா?
அறிவா அது உங்களுக்கு தான் இருக்கு, எனக்கு இல்ல.
இல்ல
44 இடத்துல அவங்களுக்கு வர வேண்டிய 13 நாங்க பிடிங்கி போயிடுறோமா? இல்ல சென்னையில உட்கார்ந்து ஒரு அறிவு போடுறோங்களா பாப்பா?
பாருங்க,
திமுக அப்படி பேசுறீங்கல்ல, அடுத்த திமுக வருகிற தேர்தல 13 அருந்ததியார் நிறுத்திடுமா?
ம்
எதுக்கு நாங்க நிப்பாட்டுறோம்?
நிறுத்துங்க.
நாங்க எதுக்கு நிப்பாட்டுறோம்?
இல்ல அவங்க கோரிக்கையா வச்சிருக்காங்க, திமுக அதிமுக வச்சிருக்காங்க.
அவன் வச்சாங்கிறதுக்காக நாங்க பண்ணுவோம். எங்க கட்சியில யாரை நிப்பாட்டினா வெற்றி வாய்ப்பு இருக்குமோ அவங்கள தான் நிப்பாட்டுவோம்.
அப்ப பறையங்கிட்ட இருக்கிற இடஒதுக்கீடு திருப்பி தரலாம்.
எங்களுக்கு வெற்றி வாய்ப்பு தான் முக்கியமே தவிர இவங்களுக்கு நாங்க பண்ணணும்னு அவசியம் இல்ல. சார் இப்ப நான் தானே சார் கட்சி வச்சிருந்தேன், ஏன் சார் கட்சியை கலைச்சேன்? எவன் கேட்பான்? அதெல்லாம் அந்த காலம்லாம் மலையேறி போச்சு, அதனாலதான் நான் கட்சியை கலைச்சேன்.
இல்ல யாரோ ஒரு மாவட்ட செயலாளர், யாரோ ஒருத்தர் ஒன்றிய செயலாளர் பண்ணிதான் பரவாயில்ல, சட்டமன்ற உறுப்பினரே பண்றாரு. எடப்பாடி பழனிசாமி சட்டமன்றத்திலே கேட்கிறாரு, இப்படியா இருப்பது ஒரு நாட்டினுடைய.
அந்த அரசாங்க மதுக்கடையை நடத்தும். அன்னைக்கு தனியார்கிட்ட ஏலம் விட்டுக்கிட்டு இருந்த மதுக்கடையை அரசுரிமை ஆக்கினதே அவங்க கட்சி தான் பொதுச் செயலாளர், நிரந்தர பொதுச் செயலாளர் அந்த மாதிரி ஆக்குனாங்க.
அதுக்கு இருக்கு.
ம்
என்ன இப்ப அப்படி அரசு உடைமையாக்கி அரசே வியாபாரம் பண்ணும்போது சாராயத்தை, அப்புறம் சாராயத்தை குடிச்சா என்னடா தப்பு? என்ன தப்பு?
அப்ப குடிச்சு போனா ஏன் போலீஸ் பிடிக்கிறாங்க?
என்ன பேசுறீங்க? என்ன குடிச்சிட்டு ரோட்ல வண்டி ஓட்டினாதான் பிடிப்பான், நடந்து போனா பிடிக்க மாட்டான்.
குடிச்சிட்டு போனா ஏன் போலீஸ்? அதுக்குன்னு நான் வந்து வண்டி விட்டு நடந்து போக முடியுமா?
இல்ல அப்படி யாரும் சொன்ன மாதிரி தெரியலையே.
நாங்க சொல்றோம்ல,
ம்
ஏங்க நீங்க சொன்ன சுப்ரீம் கோர்ட்டே ஆதி திராவிடம்னு ரெக்கக்னைஸ் பண்ணி கொடுத்துருக்கு. சும்மா அந்த வேலையெல்லாம் விடாதீங்க, ரெக்கக்னைஸ் பண்ணிருச்சு.
உங்களுக்கு ஏன் கோவம் வருது?
ஏங்க ஆதி திராவிட ரெக்கக்னைஸ் பண்ணது சுப்ரீம் கோர்ட் பண்ணிருக்கு, அப்புறம் அதை எடுத்துருங்களான்னு கேட்டா என்ன அர்த்தம்?
என்ன சுப்ரீம் கோர்ட் பண்ணிக்கிட்டு? சுப்ரீம் கோர்ட் எங்க போச்சு?
எங்க பண்ணிச்சு? நான் நாளைக்கு கொண்டு வந்து தர்றேன், என்கிட்ட ரெக்கார்ட் இருக்கு.
கொண்டு வாங்க. சும்மா ஏதாவது
இல்ல அவங்க ஆதி திராவிடர் வேணா ஆதி தமிழர்னு குருன்னு கேக்குறாங்க.
ஆதி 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 இதை வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா 1885லயே அந்த உத்தரவு வந்துருச்சு
ஐயா, எங்க ஜாதி விஷயத்தை நீங்க தலையிடாதீங்க ஐயா.
ம்
பிரிட்டிஷ்கார ஆட்சியில. மெல்ல மெல்ல
ஐயோ அப்பா,
ஐயா, பிசிஆர் ஆக்டை வந்து தவறா பயன்படுத்துறதுல அருந்ததியர்களும் அதுல உள்ள இருக்காங்க அப்படின்றது இருக்கு.
எல்லாதான்
சீமானுக்கு எதிரான பிசிஆர் வழக்கை வந்து ஈரோட்ல போட்டிருந்தாங்க. அதே போல நாம் தமிழர் கட்சி அலுவலகத்தை வந்து முற்றுகையிட்டு சண்டை போட்டுட்டு என்னை திட்டான்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க.
ஏங்க இப்ப நாயுடு காமாட்சி இருக்கிறாருல, இந்த நாயுடு இன்னொரு நாயுடு ஒத்து வரணும்னு வச்சுக்க, இந்த நாயுடு கூட எவனா ஒரு எஸ்சி வேலை செஞ்சா வச்சுக்க, அவனை விட்டு புகார் கொடுக்க சொல்லி அவனை பணி வைக்கிற வேலைகள் நடக்குதா இல்லையா?
பண்றாங்கல்ல.
கருணாநிதி அவர்கள் வந்து இப்ப இருந்திருந்தா ஸ்டாலின் என்றாலே சாதனை சாதனை சாதனைன்னு சொல்லியிருப்பாருன்னு முதல்வர் சொல்றாரு. எப்படி பாக்குறீங்க?
என்னென்ன
கருணாநிதி அவர்கள் இப்ப இருந்திருந்தா முதல்வர் ஸ்டாலின் என்றாலே சாதனை சாதனை சாதனைன்னு சொல்லியிருப்பாருன்னு சொல்றாரு.
உண்மைதான் உண்மைதான். எந்த அமைச்சர் சொன்னது?
ஸ்டாலினே சொல்றாரு.
அப்படியா? சரி,
அதே போல இன்னொரு கூட்டம்னா தமிழ்நாடு அருந்ததியர் அரசியல் மீட்பு கூட்டமைப்பு இயக்கம் அப்படின்ற ஒரு இயக்கம் வந்து நேற்று வந்து பத்திரிகையாளர் சந்திப்புல வந்து சொல்லியிருக்காங்க.
ஆமா,
அருந்தாதிய மக்கள் வந்து 18 சட்டமன்ற தொகுதியும் 2 நாடாளுமன்ற 14 சட்டமன்ற 2 நாடாளுமன்ற தொகுதியும் தேவை.
14 சட்டமன்ற தொகுதியும் 2 நாடாளுமன்ற தொகுதியும்
3 விழுக்காடு இடஒதுக்கீடு பத்தாது, 6 விழுக்காடு இடஒதுக்கீடு தேவைப்படுது.
6ங்க 60 கூட கொடுத்துக்கிட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
3 விழுக்காடு இடஒதுக்கீடு வந்து வட மாவட்டங்கள்ல மட்டும்தான் பொருந்தும், மேற்கு மாவட்டத்தில் அது பொருந்தாதுன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
உண்மைதான். மொத்தம் அவங்க மக்கள் தொகையை வந்து 17 லட்சமோ ஏதோ ஒரு கணக்கு சொல்லியிருந்தாங்க. அது எனக்கு சரியா எக்ஸாக்டாக தெரியல.
ம்
நாங்கள் 97 ஏதோ சொல்லியிருந்தாங்க.
ம்
அதாவது ஒரு படித்தவர், ஒரு அரசு அலுவலகத்தில் ஒரு அதிகாரியாக இருக்கிறவர் சொல்றாரு, மொத்தம் வந்து 44 ரிசர்வ் தொகுதி, அதை வந்து 3ஆ பிரித்தா ஒரு எவ்வளோ வரும்?
ம்
13 வருமா?
ம்
13 13 4 30 34 13 14 வரும்.
ம்
எங்களுக்கு 1 மட்டும் 2 மட்டும் கொடுத்துட்டு பல்லரும் பறையரும் எங்கள் எம்எல்ஏவை திருடின்னு போயிடுறாங்க அப்படின்னு சொல்றாரு.
ம்
எம்எல்ஏக்கள் சீட் என்பது எப்படி வழங்கப்படும்? ஒரு இடத்துல எந்த கம்யூனிட்டி மெஜாரிட்டியா இருக்கோ அந்த கம்யூனிட்டிலேருந்து ஒருத்தரை போடுறது அது வழக்கமா இருக்கிறாங்க. அது தவறுனாலும் அதுதான். இந்த மக்கள் தொகை இவ்வளோ பேர் இருக்கான், ஒரு இந்த கம்யூனிட்டி ஆளா போட்டால் எல்லாம் ஓட்டு போடுவான்.
ம்
நம்ம வேற ஆளை போட்டோம்னா இன்னொரு கட்சிக்காரன் அந்த சமூகத்துல ஒரு ஆளை போட்டு இங்கே நம்ம மெஜாரிட்டியாக இவ்வளோ பேர் இருக்கும், அவன் பத்தியா நம்மளை அவமதிக்கிற விதமாக வேற ஒரு சமூகத்தை போட்டான், அதால நம்ம சமூக மக்கள் எல்லாம் நம்ம ஓட்டு போடணும்னா அது வந்து கம்மி ஆகிடும்ன்றதுக்காக எல்லா அவனும் போடுறான் இல்லையா?
ம்
அப்படி இருக்கிற போது என்னமோ வந்து 44 3ஆ பிரிச்சுருந்தாங்க, நீங்கள் எடுத்துட்டு போங்க அப்படின்னா அது எப்படி இது சாத்தியமான நடைமுறை இல்லை.
ம்
தேர்தல் அரசியலில் அவனும் இருக்கிறாங்க. அப்படி அந்த மக்களை உசுப்பேத்துறாங்க. இப்போ நானும் சீமானனும் இந்த 3% நிச்சயமா நாங்கள் எதிர்க்கிறோம். நீங்க வெளியில இருந்து 4 5 6 கூட கொடுங்க. இந்த 18க்குள்ள பிரிச்சு 3 கொடுத்துட்டு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் திரும்பவும் ஒரு 3 ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் எல்லாரும் இவங்க வந்துடலாம். அவர் வந்து ஏதோ ஒரு ஊரை சொல்லி அந்த ஊர்ல இருக்கிற அங்கன்வாடி பள்ளியில வந்து 3 வேக்கண்ட்டுக்கு அந்த அவர்கள் இல்லாததால் மற்ற சமூகத்துக்கு அதை ஒதுக்கி விட்டதாக அவர் வந்து ஒரு குற்றச்சாட்டை அந்த பிரஸ் மீட்ல வைக்கிறார்.
ம்
பேசுங்க எல்லாமே.
இருங்கய்யா, உங்களுக்கு என்ன நைஸா அதை அப்படியே கடந்து போயிடலான்னு பாக்குறீங்க, ஏன் அப்படிங்கிறீங்க?
என்ன
அவன் சொல்றான் 3 பேருக்கு இவ்வளவு கத்துறான். அவர் வந்து ஒரு 3 அங்கன்வாடி பணியாளர்கள் இல்லைன்றதால மாற்று சமூகத்துக்கு மாத்திட்டாங்க, அதெல்லாம் எப்படி அலோவ் பண்றது? அது ஜீவோ 62 வந்து திரும்ப பெறணும். இது நான் ஒரு புள்ளி விவரம் சொல்றேன் பாருங்க. சென்னை பல்கலைக்கழகம் அதாவது அறிவிப்பு வெளியிட்டது வந்து 7/10/2010. மொத்த பணியிடங்கள் 92, அருந்தியதற்கானது 20. மொத்தமே 92, அருந்தியதற்கு 20, மற்ற அனைத்து பட்டியல் சாதிக்கும் 0 0. அண்ணா மதுரை கிளை அதே 7/10/2010, மொத்த இடங்கள் 25, அருந்ததியர் 6, மற்ற பட்டியல் பிரிவுக்கு 0. திருவள்ளூர் வேலூர் 28/12/2010, மொத்த பணியிடங்கள் 6, அருந்ததியர் 2, மற்ற பட்டியல் சமூகம் 0 0. திருவள்ளூர் வேலூர் 14/11/2010, மொத்த பணியிடங்கள் 16, அருந்ததியருக்கு 4, மற்றதுக்கு 0 0. பாரதிதாசன் திருச்சி 24/11/2010, மொத்த இடங்கள் 12, அருந்ததியர் 3, மற்ற பட்டியல் சமூகம் 0 0. மதுரை காமராசர் 28/12/2010, மொத்த இடங்கள் 15, அருந்ததியர் 2, மற்றவங்களுக்கு 0 0 எஸ்சிக்கு. பாரதிதாசன் திருச்சி 18/1/2011, மொத்த இடங்கள் 10, அருந்ததியர் 3, மற்றவங்க 0 0. சென்னை கால்நடை அறிவியல் 1/6/2011, மொத்த இடங்கள் 4, அருந்ததியர் 1, மற்றவங்க 0 0. திருவள்ளூர் வேலூர் 7/11/2011, மொத்த இடங்கள் 6, அருந்ததியர் 2, மற்றவங்க 0 0. சென்னை பல்கலைக்கழகம் 18/5/2012, மொத்த இடங்கள் 94, அருந்ததி 24, மற்ற சமூகத்தினர் 0 0. பாரதிதாசன் திருச்சி 2/8/2012, மொத்த இடங்கள் 37, அருந்ததியர் 13, மற்றவங்க 0 0. இப்போ இந்த மற்ற சாதி பட்டியலெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டுகளாக ஒரு பயனும் வேலைக்கு வரல.
ம்.
இது எப்படி சரியா இருக்கும்? இதை நாங்கள் எப்படி அலோவ் பண்ண முடியும்?
இல்ல படிக்கல, தகுதி இல்ல, வரல, அதனால மாற்றம் எடுத்துக்கிட்டோம்.
எஸ்சில பெரும்பான்மை பறையர்கள் தகுதி இல்லையா?
அதல்ல இவர் அதல்ல என்னன்னு கேட்டு இந்த லிஸ்ட் எப்படி தயார் பண்ணாங்கன்னா, ஏற்கனவே அந்த பல்கலைக்கழகத்துல பட்டியலின மக்களை சேர்ந்த மற்ற பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் நிறைய இருக்காங்க.
ம். சரி.
விகிதாச்சார அடிப்படையில அதிகமா இருக்காங்க.
லூசு ஐயா, ஐயா சும்மா அந்த இடஒதுக்கீடு ஐயா
அதுல யாருமே அருந்ததியர் இல்லை. அந்த அருந்ததியர்களுக்கு அவங்களுக்கு ஏற்கனவே இடஒதுக்கீடு ஆகி போச்சு, இவங்களுக்கு இடஒதுக்கீடு இல்லைங்கிறதுக்காக அவங்களுக்கு மட்டும் அந்த இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க. ஆகையினால யாருக்கு இல்லைன்னு இல்லை. இப்ப இவங்களை கொடுத்ததுனால அங்க பேலன்ஸ் ஆகுது, அவ்வளவுதான்.
ஐயா இங்க பாருங்க, இடஒதுக்கீடை பத்தி தெரியாம சும்மா கண்ணாமண்ணான்னு பேசாதீங்க.
என்ன தெரியுது, என்ன தெரியல?
இப்ப 2010ல 92 வேக்கண்ட் வருதுன்னா உனக்கு எத்தனை பர்சன்ட்? 3% தானே. இப்ப இது எக்ஸாம்பிள், இப்ப வந்து அருந்ததியருக்கு ஒரு 3, இப்ப 92ன்னு வச்சுங்களேன். 92ல 3%னா எவ்வளோ? ஒரு 3%னா 90, 100ல 100 5.
4 5 தரலாம்.
இப்ப எப்படி வந்து 20 வருது? அப்போ இந்த 3 தனியா ஒதுக்கிறான், 92ல 3 தனியா ஒதுக்கிறான், மத்த 15ல முன்னுரிமை தரான்ல, அந்த முன்னுரிமையில வந்துடுறான்.
ம். 15.
அதுதான் சிக்கல்.
நாங்க அந்த 3% நாங்க எதிர்க்கல, மத்த 15லயே முன்னுரிமைன்றல. அப்போ ஒரு வேக்கண்ட் இருக்குன்னு வச்சுங்களேன், ஒரு 3 வேக்கண்ட் அதுல போயிடுங்க, இன்னும் ஒரு வேக்கண்ட் இருக்குன்னு வச்சுங்க, முன்னுரிமையில நீ அங்க வந்துரு. அது ஒரு 10 வேக்கண்டா இருந்தா அதுல ஒரு 4 எடுத்துக்கின்னு நாங்க வருவோம், மத்த யாருமே வர்றதில்லை. இது சம்பந்தமே இல்லாம பத்தி இந்த தெலுங்கு தான். இப்ப ஏன் ஒரு ஐயா சப்போர்ட் பண்றாரு? வாடு, ஆமா, தெலுங்கு மட்டும் தான் சப்போர்ட் பண்றாரு.
இனம் சார்ந்த தெலுங்கர்கள் அது.
இல்லைன்னா இவருக்கு என்ன, இவருக்கும் பறையருக்கும் என்ன?
ஏங்க 18% இருந்தது. 18%ல தான் 3 கம்யூனிட்டியை தான் அந்த காலத்துல எடுத்தாங்க.
இவங்க சொல்றது இந்த சுப்பாராயன் ஒரு ஆளுங்கிறாருல, அவர் சொன்னார்ல, எங்கோ 12 எங்கோ 13 பல்லடம் பறையன்னு திருட்டு போறான்னு, அந்த கோஷ்டி அதால இப்படி பேசுறாரு.
பிஆர் பிஎல் அந்த அருந்ததியர்.
அறிவுக்கு இதுக்கு சம்மந்தங்களா?
அறிவா அது உங்களுக்கு தான் இருக்கு, எங்களுக்கெல்லாம் இல்ல.
ஏன்
44 இடத்துல அவங்களுக்கு வர வேண்டிய 13 நாங்க புடிங்கி போயிடுறோமா? இல்ல சென்னையில தந்து ஒரு அறுபது போடுறோங்களா பாப்பா?
இப்ப பாருங்க,
திமுக அப்படி பேசுறீங்கல்ல, இப்ப கேக்குறாங்கல்ல, 13 சட்டமன்ற தொகுதிகளில் வந்து திமுக எங்க வேட்பாளரா பட்டியல் சமூகத்துல தான் அருந்ததியரை போடணும். 7 அந்த இதுல எங்கள் பகுதியில் ஒரு 7 நாடாளுமன்ற தொகுதியில 2 போடணும்ல, இது பரிந்துரை பண்றல.
ரெண்டு.
அடுத்த திமுக வருகிற தேர்தல 13 அருந்ததியரை நிறுத்திடுமா?
எதுக்கு நாங்க நிப்பாட்டுறோம்?
நிறுத்துங்க.
நாங்க எதுக்கு நிப்பாட்டுறோம்?
இல்ல அவங்க கோரிக்கையா வச்சிருக்காங்க, திமுக அதிமுக வச்சிருக்காங்க.
எங்க அவன் வச்சாங்கிறதுக்காக நாங்க பண்ணுவோம். எங்க கட்சியில யாரு நிப்பாட்டினா வெற்றி வாய்ப்பு இருக்குமோ அவங்கள தான் நிப்பாட்டுவோம்.
அப்ப பழைய இருக்கிற இது இடஒதுக்கீடு திருப்பி தரலாம்.
எங்களுக்கு வெற்றி வாய்ப்பு தான் முக்கியமே தவிர இவங்களுக்கு நாங்க பண்ணணும்னு அவசியம் இல்ல. இது 18% தனியா ஒரு 3% பிரிச்சு கொடுத்துருக்கோம், அவ்வளவுதான்.
இல்ல இல்ல, நீங்க இவ்வளவு நாளா பாவம் எம்எல்ஏ எல்லாம் ஆகல அப்படின்னு பண்ணுங்க.
சும்மா சார் இங்க பாருங்க, அது எங்களுக்கு தெரியும் சார். எங்க கட்சியில உங்க கட்சியில நீங்க பண்ணுங்க சார்.
அவன் எங்க கிட்ட கேட்கலையே, உங்ககிட்ட தானே கேட்கறாங்க.
உங்கள்ட்ட எங்கள்கிட்ட கேட்டாக்க நாங்க உடனே தூக்கி கொடுத்துருவோமா? அப்படியெல்லாம் கொடுக்கறது ஒன்றும் தர்ம சத்திரம் இல்ல.
அப்ப சொல்ல வேண்டியதானே?
சார் அவர் தெளிவா சொல்றாரு, ஸ்டாலின் நமக்கு நிறைய விஷயங்களை செஞ்சாலும் இந்த விஷயத்தை நாங்க கோரிக்கை வைக்கிறோம்னு சொல்லிட்டு கேக்குறாரு.
அப்படியெல்லாம் சோறு போட்டு அனுப்பிடுறது
அதுல
சார். கேட்கிறவன் கேட்கத்தான் செய்வான், அதுக்காக நான் கேட்க கூடாதுன்னு சொல்ல முடியுமா சார்?
இல்ல அவ்வளவு சப்போர்ட் பண்றீங்கல்ல, 18ல 3 கொடுத்தாங்க, அவங்களுக்கு இவ்வளவு கொடுத்தாங்கன்னா பண்றீங்கல்ல
தம்பி இங்க பாருங்க, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. கேட்கிறவங்க கேட்கறதுக்கு அவங்களுக்கு உரிமை இருக்கு.
சரி, அது நியாயமா நியாயம் இல்லையா?
கொடுக்கறவங்க கொடுக்கணுமா வேண்டாமான்னு முடிவு செய்யறதுக்கு அவன் கேட்கறது நியாயம் இல்லை.
சார்.
சரி, அது நியாயமா நியாயம் இல்லையா?
சட்ட ரீதியா கொடுக்கப்படுகிற இடஒதுக்கீடை புடுங்கி கொடுக்குற நீங்க உங்க கட்சியில சீட்டு கொடுக்க மாட்டீங்களா சார்?
நாங்க அப்படி எல்லாம் செய்ய இயலாதுங்க. எங்க தலைமைக்கு என்ன தோணுதோ அதுதான் செய்வாங்க.
ஏன்
வெற்றி வாய்ப்பு தான் எங்களுக்கு முக்கியமே தவிர வெற்றி வாய்ப்பை விட்டுட்டு ஜாதி அடிப்படையில கொண்டு போய் சீட்டுகளை எல்லாம் இடஒதுக்கீடு பண்ண இயலாது. இந்த தொகுதியில மூர்த்தியை நிப்பாட்டினா ஜெயிப்பாருன்னா மூர்த்திக்கு சீட்டு, அடுத்த தொகுதி பக்கத்து தொகுதியில ஒன்ன நிப்பாட்டினா வெற்றி வாய்ப்பு இருக்குன்னா கொடுப்போம்.
இல்ல அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க இந்த 13 தொகுதியில பெரும்பான்மையாக அருந்ததி மக்கள் இருக்கிறோம்.
இல்லைன்னா இல்ல. ஆமா, அந்த மக்கள் இருந்தாக்க அவன் பூரா இவன் பேச்ச கட்டுட்டு எல்லா பேருமே ஓட்ட போட்டுருவாங்க சார். இப்ப நான் தானே சார் கட்சி வச்சிருந்தேன், ஏன் சார் கட்சியை கலைச்சேன்? எவன் கேட்பான்? அதெல்லாம் அந்த காலம்லாம் மலையேறி போச்சு, அதனாலதான் நான் கட்சியை கலைச்சேன். அதாவது ஒரு ஒரு யாருமே வந்து தலைமைக்கு நம்புறது இல்ல, தலைமையை சொன்னா கேட்கலாங்கிறது காலம்லாம் மலையேறி போச்சு. இப்ப ஜாதிய தலைவர்களுக்கெல்லாம் மரியாதை இல்ல.
சும்மா ஜாதி ஜாதின்னு சொல்லிட்டு இருக்கோமே தவிர ஒண்ணும் மரியாதை இல்லை.
நாயுடு ரெட்டிக்கு மட்டும் மரியாதை இருக்கு, அவங்களுக்கு மட்டும் சீட்டு கொடுக்கலாம்.
எப்பா நாயுடு இதுக்கு என்ன எத்தனை சீட்டு கழட்டிருக்கீங்க? இல்ல ரெட்டியாருக்கு எத்தனை சீட்டு கழட்டி இருக்கீங்க?
இன்னுமா கேட்டோம், நாட்டையா கொடுத்துட்டோம்.
சும்மா 234 தொகுதியில எத்தனை தொகுதி கொடுத்துருக்கீங்க? மொத்தமே தெலுங்குக்காரங்களுக்கு 21 தொகுதி கொடுத்துருக்கீங்க.
21 10% வந்துச்சு சார்.
ஆமா, 46 விழுக்காடு நாங்க இருக்கோம் தமிழ்நாட்டுல. எவ்வளோ? 46 விழுக்காடு.
46 விழுக்காடு, பாதிக்கு கம்மி, 4 விழுக்காடு கம்மி.
46 விழுக்காடு. பாதிக்கு கொஞ்சம் தான் கம்மி.
ஏன் ஐயா
மற்ற கம்யூனிட்டியும் சேர்த்துக்கிட்டோம்னா தமிழ் கம்மி.
ஓ.
அதர் கம்யூனிட்டி தான் தமிழ்நாட்டுல ஜாஸ்தி. மலையாளம், கன்னடம், தெலுங்கு, தூளுவம் இந்த மாதிரி மொழிகள், ஹிந்தி 10% இல்ல, நீங்க கிட்டத்தட்ட ஒரு 45 தேருவீங்க.
இப்ப நாங்க எவ்வளவு பேர் இருக்கோம்? ஒரு ஒரு 10% இருக்கிறோமா தமிழர்கள்? 45 தேருவோம்.
மெஜாரிட்டி நீங்க தான்.
மெஜாரிட்டி அதர் கம்யூனிட்டிஸ். நாங்க என்ன சொல்லலையா, நாங்க சொல்ல அதர் கம்யூனிட்டிஸ் ஜாஸ்தி, தமிழ் மைனாரிட்டி.
இல்ல ஒன்னா தமிழுக்கு எதிராக இருந்தா நீங்க ஒன்னா சேர்ந்துருவீங்கல்ல. அதாங்க ஐயா, தமிழருக்கு எதிராக வந்து
மைனாரிட்டி தமிழ்நாட்டுல தமிழ் மைனாரிட்டி.
தமிழ்நாட்டுல தமிழ் 50% கூட கிடையாது, கம்மியா தான் இருக்கு.
நல்ல விஷயம்
அதர் கம்யூனிட்டி தான் அதிகமா இருக்கு.
சார். பேரை மாத்திடலாமா ஐயா?
அதனால நீங்க பிள்ளைய பெத்துக்கோங்க, ஒவ்வொரு வீட்லயும் 10 10 பிள்ளைய பெத்துக்கோங்க.
இல்ல பேரு இல்ல பேரை மாத்திடலாமா?
வேற எதுக்கு மாத்தணும்?
தமிழ் தெலுங்கு நாடுன்னு வச்சிடலாமா?
அதெல்லாம் வேண்டாம்.
இல்ல இல்ல மாத்திங்க.
ஏங்க நாங்க தெலுங்குன்னு சொல்லலையா, அதர் கம்யூனிட்டின்னு தான் நான் சொல்றேனே தவிர தெலுங்குன்னு நான் சொல்லல.
வாங்க, நீங்க பெரும்பான்மையா இருக்கிறீங்க. இல்ல நீங்க 46% இருக்கணும் போது அப்புறம் என்ன?
அப்புறம் என்ன?
புரியுது. ஆனா அதே போலண்ணா இப்போ எம்எல்ஏ ஒருத்தர் வந்து வசந்த கார்த்திகேயன்ற ஒரு எம்எல்ஏ வந்து நம்ம காடு வெட்டி இந்த இது கறி விருந்து போல மற்ற விருந்து போல பியர் விருந்து வந்து வச்சிருக்காங்க. அது திமுக தரப்புல இருந்து பெரிய எதிர்ப்பு தந்திருக்கு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னைக்கு சட்டமன்றத்தில் ஒரு கேள்வியாவே எழுப்பியிருக்காரு.
திமுக தரப்புல இருந்து அதை யாரும் ஒன்றும் பேசலையே. ஏன்னா அவங்க கம்பெனி பீர் அவங்க கொடுக்குறாங்க.
ஓ, இது வரைக்கும் அந்த மாதிரி ஒரு விருந்து நம்ம பார்த்தது இல்ல, அரசியல் நாகரிகமா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பலரும் பேசுறாங்க.
ஐயா கேட்டால் எல்லாம் தனி தான்.
அது
இல்லை நம்ம வந்து இப்போ வெள்ளக்கார ஆகிட்டோம். ஒரு படத்தில் விவேக் சொல்லுவாங்கல்ல, நம்ம எல்லாம் செட் ஆகிட்டோம், அதால இப்போ ஸ்வீட் சாப்பிடணும்னு.
ஓ.
அந்த மாதிரி நம்ம வந்து ஆங்கில கலாச்சாரத்துக்கு போயிட்டோம்.
ம்
ஏன்னா அமெரிக்காவில் கூட சில குறைகள் இருந்தது, தமிழ்நாட்டில் அந்த குறைகள் இல்லை அப்படின்னு ஒரு அமைச்சர் யாரோ ஒருத்தர் சொன்னார்ல.
ம் ம் ம்
அப்போ அமெரிக்காவில் வந்து அவன் பர்கர் சாப்பிடும்போது பீர் சாப்பிட்றான்.
ம்
அப்போ நம்ம சாப்பாடு சாப்பிடும்போது நம்ம எதுக்கு தண்ணி குடிப்பானா?
ம் கூலிங் பீர் சாப்பிடலாம்.
நம்ம வளர்ந்துட்டோம்ல, நம்ம கூலிங் பீர் சாப்பிடுவோம் அப்படின்னு ஒரு
இல்ல எடப்பாடி பழனிசாமி ஒரு விருந்து கொடுத்தாரு போன வாரம்.
ம்
விருந்துக்கு முன்னாடி குடிச்சிட்டு போனானுங்க, விருந்துக்கு பின்னாடி குடிச்சானுங்க.
ம் விருந்துல வைக்கலல்ல, டேபிள்ல
விருந்துல வைக்கல,
இல்ல யார் குடிச்சிட்டு போனா?
வைக்கலல்ல.
இல்ல
டேபிள்ல வைக்கல,
ம்
யார் குடிச்சிட்டு போனா?
அதுக்கு முன்னாடி குடிச்சா அதுக்கு பின்னாடி குடிச்சா.
இல்ல யாரு யாரு?
யாரு அங்க வந்து விருந்து திருந்தவங்க?
நீங்களாம் தீர்த்தம் தான் குடிப்பீங்க.
நாங்க தீர்த்தம் தான் குடிப்போம்.
ஏங்க பப்ளிக்கா
என்ன எங்க
இல்ல, தமிழ்நாட்டுல மட்டும் மாணவர்கள் மது போதையின் பேர் பாதையில் செல்லாதீர்கள்னு சொல்ற ஐயா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொந்த கட்சிக்காரங்களை சொல்ல முடியலையா?
வந்து
அதெல்லாம் சொல்லுவாரு. அது ஏதோ தவறு நடந்திருக்கு, அதை நான் உங்களுடைய உங்க பார்வைக்கு, முதல்வர் பார்வைக்கு
இல்ல, யாரோ ஒரு மாவட்ட செயலாளர், யாரோ ஒருத்தர் ஒன்றிய செயலாளர் பண்ணிதான் பரவாயில்ல, சட்டமன்ற உறுப்பினரே பண்றாரு.
ஏன் சட்டம்
எடப்பாடி பழனிசாமி சட்டமன்றத்திலே கேட்கிறாரு, இப்படியா இருப்பது ஒரு நாட்டினுடைய
அது அந்த அரசாங்க மதுக்கடை நடத்தும். அன்னைக்கு தனியார்கிட்ட ஏலம் விட்டுக்கிட்டு இருந்த மதுக்கடையை அரசு உரிமை ஆக்குனதே அவங்க கட்சி பொதுச் செயலாளர், நிரந்தர பொதுச் செயலாளர் அந்த மாதிரி ஆக்குனாங்க.
அதுக்கு இருக்கு
ம்.
என்ன இப்ப அப்படி அரசு உடைமையாக்கி அரசே வியாபாரம் பண்ணும்போது சாராயத்தை, அப்ப சாராயத்தை குடிச்சா என்னடா தப்பு? என்ன தப்பு?
அப்ப குடிச்சு போனா ஏன் போலீஸ் பிடிக்கிறாங்க?
என்ன பேசுறீங்க? என்ன குடிச்சிட்டு ரோட்ல வண்டி ஓட்டினாதான் பிடிப்பான், நடந்து போனா பிடிக்க மாட்டான்.
குடிச்சிட்டு போனா ஏன் போலீஸ்? அதுக்குன்னு நான் வந்து வண்டி விட்டு நடந்து போக முடியுமா?
அது அது ஏன் இப்ப அப்ப வீட்டுல போய் குடி,
நீங்க வீட்டுக்கு மது கடை வைங்க.
வீட்டுக்கு மது கடை வைக்கணும்னா நீ மது வாங்கிட்டு வீட்டுக்கு எடுத்துட்டு போங்க.
இல்ல நீங்க மொபைல் வைங்க ஐயா.
சரிங்க ஐயா. 2021 தேர்தலுக்கு முன்னாடி உங்களுடைய ஒரு நிர்வாகி ஒருத்தர் சொன்னாரு, இந்த மாதிரி நாங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு எல்லாருக்கும் ஒரு குவார்டர் இலவசம்னு சொல்லிட்டு சொன்னாரு. அது போல கொடுத்த குவார்டர் தானே பீர் தானா இது?
கண்ணு, அவர் சொன்னார் இவர் சொன்னாருங்கிற வேலையெல்லாம் இங்க வேண்டாம்.
ம்.
எங்க அரசு தூய்மையான அரசு, தூய்மையான அரசு ஆமா பண்ணிட்டு இருக்கு.
தூமா அரசன்.
ம்.
ஏதோ அவர் ஒரு ஆர்வ கோளாறுல வெயில் ரொம்ப கடுமையான வெயிலா இருக்கு, அதனால ஒரு கூலா அந்த பசங்க குடிக்கட்டுமேன்னு கொடுத்துட்டாரு.
அதனால கொடுத்துருப்பாங்க பாவம். சரி,
சரி, அப்ப குளிர்காலம் வந்தா ரம்மு கொடுத்துருப்பீங்களா ஐயா?
அது அது தப்பு தான், அது தப்பு தான், அது தப்பு தான்.
ஐயா ஐயா ஐயா, குளிர்காலம் வந்தா ரம்மு கொடுத்துருப்பீங்களா?
அது குடிக்கலாம் உள்ள குளிர்காலம் வந்தா XXX rum குடிக்கலாம்.
வேற எதுனா ஐயா?
வேற என்னன்னு எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்ச XXX rum தெரியும், இந்த பீர் தெரியும்.
இல்ல இல்ல, வேற எதுனா ஒரு 10 பசங்களை விட்டு ஆட ஆட கடை விட்டு
அதெல்லாம் எல்லாம் மேடைகள்ல மேடை மேடையா அது பண்றதெல்லாம் வழக்கமா இருக்கு.
அதெல்லாம் நீங்க அதெல்லாம் பண்ணுவீங்க. நீங்க ஏங்க, நாங்களாவது மேடையில் ஆடுறோம், நீங்க வீட்டு வாசல் வீட்டுக்குள்ள எல்லாம் ஆட விடுறீங்க.
குழாய் வச்சிருங்க ஐயா. ஐயா டேப்பு டேப் வச்சிருங்க.
தமிழர் குடிச்சு குடிச்சு குடிச்சுக்கிட்டோம்.
இல்ல இல்ல, வேற டேப் ஐயா, கை காலெல்லாம் கவனம் இல்ல.
ஓ அப்படியா, சரி.
ம்,
சரிங்கண்ணா. என்ன சட்டமன்றத்துல முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் காலனி என்ற சொல் வந்து அரசு ஆவணங்கள்ல இருக்கக்கூடாது, அதாவது பொது புழக்கத்திலையும் அது இருக்கக்கூடாது, அது வந்து மக்கள் ஆதி குடிகளை வந்து குறித்து தவறாக சித்தரிக்கும் வகையில் அந்த வார்த்தை வந்து இருக்கு, காலனி என்ற சொல் இடம்பெறக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க? தீண்டாமைன்னு ஒரு அடையாளமா அது இருக்குன்னு சொல்லியிருக்காரு.
காலுக்கேற்ற செருப்பு வாங்கினா செருப்பு வாங்கிட்டு காலை கட் பண்றாரு நம்ம முதல்வர்.
ம்.
சட்டம் உங்க கையில இருக்குது, தீண்டாமை ஒழிப்பு பண்ணுன்னா பேர் எடுத்துறேன், காலனி எடுத்துறேன், அதை எடுத்துறேன். ஏண்டா எவனாவது வந்து இந்த மாதிரி கேஷ் டிஸ்கிரிமினேட் பண்ணால் போட்டு உள்ள முட்டி முட்டி தட்டுவேன், சட்டப்படியான நடவடிக்கை எடுக்கப்படும். இந்திய அரசால் ஆர்டிகல் 17 படி தீண்டாமை கடைபிடிப்பது ஒரு பெரும் குற்றம், ஒரு பாவ செயல் அப்படின்னு இருக்கு.
ம்.
எவனா தீண்டாமை பண்ணீங்க பிடிச்சி போட்டுருவேன் அப்படின்னு சொல்றது முதல்வரா? இது இந்த பேர் எடுத்துட்டா
இல்ல, அது பேர் ஒரு இழிப்பெயரா தானே இருக்கு. எங்க போனாலும் அது வந்து நீ ஊரா காலனியான்னு கேட்கறது ஒரு இழிப்பெயரா இருக்கு.
சரி, நாங்க வந்து எங்களை வந்து ஆதி திராவிடன்னு சொல்றது இழிப்பேராகுதுன்றோம், எடுத்துருவியா?
ம். இல்ல, அப்படி யாரும் சொன்ன மாதிரி தெரியலையே.
நாங்க சொல்றோம்ல.
ம்.
ஏங்க நீங்க சொன்ன சுப்ரீம் கோர்ட்டே ஆதி திராவிடம்னு ரெக்கக்னைஸ் பண்ணி கொடுத்துருக்கு. சும்மா அந்த வேலையெல்லாம் விடாதீங்க, ரெக்கக்னைஸ் பண்ணிருச்சு.
உங்களுக்கு ஏன் கோவம் வருது?
ஏங்க ஆதி திராவிட ரெக்கக்னைஸ் பண்ணது சுப்ரீம் கோர்ட் பண்ணிருக்கு, அப்புறம் அதை எடுத்துருங்களான்னு கேட்டா என்ன அர்த்தம்?
என்ன சுப்ரீம் கோர்ட் பண்ணிக்குது? சுப்ரீம் கோர்ட் எங்க படிச்சு கொண்டு வாங்க.
எங்க படிச்சு? நான் நாளைக்கு கொண்டு வந்து தர்றேன், என்கிட்ட ரெக்கார்ட் இருக்கு.
சும்மா ஏதாவது
இல்ல, அவங்க ஆதி திராவிடர் வேணா ஆதி தமிழர்னு கொடுன்னு கேக்குறாங்க.
சுப்ரீம் கோர்ட் மட்டும் இல்ல, சுப்ரீம் ஆதி ஆதி இந்த மாதிரி ஆதி இதை வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆதி 1885லயே அந்த உத்தரவு வந்துருச்சு
ஐயா, எங்க ஜாதி விஷயம் நீங்க தலையிடாதீங்க.
ம்.
பிரிட்டிஷ்கார ஆட்சியில. மெல்ல மெல்ல வந்து அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட் ஒரு தீர்ப்பு, அதுக்கப்புறம் சொல்லிட்டு
ஐயோப்பா,
ஐயா தீர்ப்பெல்லாம் அடுத்ததுங்க ஐயா.
ஹைகோர்ட் ஒரு தீர்ப்பு.
நாடு தமிழ்நாடு, வாழக்கூடிய மக்கள் தமிழ் மக்கள், ஆதி தமிழ் மக்கள், ஆதி தமிழர்னு போட்டு போறதுல உங்களுக்கு என்ன சிக்கல் இருக்கு?
எப்பா இவங்க தானப்பா ஆதி திராவிடர்னா இவங்க வந்து பட்டியல் இனத்துல போறாங்கப்பா, அதுக்காக கேக்குறாங்கப்பா.
ம்.
ஐயா நீங்க ஏன் நீங்க அதை தலையிடுறீங்க?
இவங்க சார் நாங்க தலையிடாம வேற யார் தலையிடுவோம்?
మీకు ఎందుకు?
கருவாடுக்கு
எங்களுக்கு எந்த பிரச்சனை? మీకు ఎందుకు ஐயா?
சர்டிபிகேட் அதிகமா போய் ஆதிக்கா கண்ணு இவங்க கேட்கறதே காரணம் என்னன்னா பட்டியல் என்ன வரணும்.
பாரு, இப்ப நான் நாயுடுக்கு பேரை சொல்லி நான் பேச முடியுமா?
முடியாது. ம்.
அவருக்கு அவர் தான் பேசுறேன், எனக்கு நான் பேசிக்கிறேன்.
பேசுது பேசு
ஆதி தமிழர்னு கூட ஏன் ஆதி திராவிடர் எனக்கு வேணாம், நல்லா அரசு எடுத்துக்கலாம்
கண்ணே. இது கிளாசிபிகேஷன் வந்து இது
ம். ம்.
பாரா ஐயா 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 ஏன்றாரு
டெல்லியில இருந்து வரணும். ஒன்றிய அரசு தான் இந்த சட்ட வடிவங்களை கொடுக்கணுமே தவிர மாநில அரசுக்கு எந்த விதமான அதிகாரம் கிடையாது.
சார். அதாவதுங்க எம்ஜிஆர் முதலமைச்சர் எம்ஜிஆர் இருக்கும்போது ஒரு சிக்கல் வந்து எம்ஜிஆர் காதுக்கு போகுது, இந்த கிராமணின்ற ஒரு சிஸ்டம்.
ம்.
அப்போ எம்ஜிஆர் கேட்குறாரு, யார் அது கிராமணின்னு? கவர்மெண்ட் ஸ்டாஃபா? இல்லைங்க, அது பாரம்பரியமாக அரசாங்க கணக்குல அவங்க வச்சுருக்கிறாங்க, நம்ம கூட ஏதாவது வேணா அவங்க தாங்க போய் கேட்கணும். அது எப்படி அவங்க அரசாங்கமே இல்லை அரசாங்க கணக்கில் வச்சுருக்காங்க, அதால் தான் பிரச்சனை பண்ணுறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஒன் ஃபைன் மார்னிங் எல்லா கிராமணிகள் வீட்டு முன்னாடியும் போலீஸ் போய் நின்று தான் நின்று தமிழ்நாடு முழுக்க நின்று கணக்கெல்லாம் குடியா, யார் வீட்டு கணக்கு யார் வச்சுருக்கிறேன்னு சீஸ் பண்ணி கொண்டு வந்து தான் இன்றைய சிஸ்டம் விஏஓ சிஸ்டம்.
ம்.
அதுதான் முதலமைச்சரின் பவர். இங்கே உட்காந்துக்கின்னு அட்ராசிட்டி தான் கேஸ் போட மாட்டேன். எங்க வந்து எங்களுக்கு வந்து ஆதிதிராவிட நலத்துறை, அதாவது சப்ளானில் நிதி ஒதுங்கினா அதை தூக்கி மகளிர் சுய உதவி கொடுப்பேன். அப்புறம் வந்து சாரி மகளிர் அந்த உரிமைத்தை கொடுப்பேன், ரேஷன் அரிசி வாங்குவேன். எங்களுக்கு கக்கூஸ் கரத்துக்கு 120 கோடி ரூபா ஒதுக்குனா 2 கோடி ரூபா செலவு பண்ணி 118 கோடி திருப்பி அனுப்புவேன். இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு சாதி இழிவு மறையணும்னா காலனின்னு ஒன்று எடுத்துட்டா போதும். உங்களுக்கு யார் உங்களுக்கு எதுவும்
ஆனா அதை கூட கொண்டு வந்தது வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தானே. இதுக்கு முன்னாடி யாரும் அந்த முன்னெடுப்பு கூட இது வரைக்கும் எடுக்கலையே.
ஏன்னா இது முன்னேற்பு இல்லை.
ம். இல்ல காலனின்றது இழிவா இருக்கா இல்லையா?
இது எடுத்துட்டா
சார் தம்பி, நன்றிக்கு அர்த்தம் தெரியாத ஆளுகள்கிட்ட போய் நீ இதை பத்தி பேசுறீங்க.
ம்.
இப்போ இருங்க, இரு இரு.
எவ்வளவு பெரிய இது, பெரிய புரட்சி, இது பெரிய புரட்சி. ஏன்னா சில பேரை பார்த்த உடனே யார் காலனிக்கார பசங்க போறாங்க அப்படின்னு இப்ப சொல்லுவாங்க.
கேட்பாங்கல்ல, கேக்குறாங்க.
சரி, இப்ப காலனி எடுத்துட்டா இருங்க, இரு.
அது எவ்வளவு பெரிய இழுக்கு.
இப்ப சென்னையில ஏதாவது காலனிக்குதா?
இல்ல. ம்.
பெருசா அந்த மாதிரி ஊரு காலனி மாதிரி எதுவும் இல்லை.
இல்ல,
சென்னையில அட்ராசிட்டி நடக்கலையா? சாதி பேர் அட்ராசிட்டி நடக்குதா இல்லையா?
நடக்குது.
அப்ப என்ன புடுங்குறீங்க நீங்க? இதா வரி? இது வரி இல்லைங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லி, நான் வந்து வேங்க வயல்ல பீ தண்ணி குடிப்பேனா, நீ என் ஊர் இது வேங்க வயல்னு இருக்கிறதா தான் பீ தண்ணியை ஊத்துறாங்க, சந்தன வயல் மாத்திருவோம். மாற்ற வேண்டியது யாரு?
இந்த கேஸ் டிஸ்கிரிமினேஷன் பண்றாங்களா ஒண்ணு ரெண்டு பேரு, அவங்கள மாத்தணும்.
ம்
அவங்கள மாற்றுவதற்கு உண்டான இல்லை அவங்களை நிர்பந்திக்கிற அவங்களுக்கு தண்டனை வழங்குகிற வழிமுறைகளை அரசு பின்பற்றணும்.
ம்
அதை விட்டுட்டு நான் உன் பேரை மாத்துறேன், உன் ஊரை மாத்துறேன், ஊத்தி மாத்திட்டேன். இப்ப நிறைய பேர் வந்து பறையர்னு சொல்லாதவன் இருக்கிறோம், தலித்துன்னு சொல்றவங்க கூட இருக்கிறோம். ஆனா அவர்களை மற்றவர்கள் ஏதாவது ஒரு அட்ராசிட்டி பண்ற போது என்னன்னு சொல்றான்,
எஸ்சி.
பரப்ப இல்லைன்றான்.
கண்ணே, இப்ப அட்ராசிட்டி பண்றதே இவங்க தான்.
ம்
பாத்துக்க.
இவங்க தான் தீண்டாமை வழக்கை எங்கள் மீது போடுறாங்க, புரிஞ்சுக்கோங்க.
ம்
இவங்களுக்கு கண்டு பயப்படுறதே நாங்க தான். ஊன்னாக்க எங்களை ஜாதியை சொல்லி திட்டிவிட்டான்.
ஓ, ஊன்னாலே சொல்லிடுறாங்க.
ஆமா ஆமா, ஐயோ ஜாதி பேரை சொல்லி திட்டினான்னு சொல்லி எத்தனை தீண்டாமை கேஸ் இருக்கு தெரியுமா?
அது எப்படி சொன்னாங்க
திட்டினா திட்டினு போட போறாங்க ஐயா.
திட்டாமலே போடுவான்டா, சண்டை போட்டாலே ஒரு திட்டாமா.
சார்? இத வந்துங்க இருங்க
ஒரு ஐஜி சொல்றாரு என்கிட்ட அவர் இருங்க, ஐஜி சொல்றாரு, இங்க பாருங்க, உங்களை நீங்க ஜாதியை சொல்லி திட்ட வேண்டிய அவசியம் இல்லை, வாயில ரெண்டு பேரும் சத்தம் போட்டுக்கிட்டீங்க, சண்டை போட்டுக்கிட்டீங்க இல்ல, அது போதும், அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க, அதனால உங்களை தீண்டாமையில தான் நாங்க வழக்கு பதிவு பண்ணுவோங்கிறாங்க.
சார், இது வந்துங்க
இதுக்கு மேல என்ன வேணும்? நான் காட் ப்ராமிஸா இது ஒரு ஐஜி சொன்ன ஸ்டேட்மெண்ட்.
ஐயா இருங்கய்யா,
காட் ப்ராமிஸா?
ஆமா,
இருவாங்க.
ம்
இது வந்து இந்த சமூகத்துல இருக்கிற சில புறம்போக்கு பயிலுவா இதை வியாபாரமா வந்து பண்ணி இதை வந்து வித்து காசாக்கி
தெரிஞ்சுக்கிட்டா சரி,
ம்
பொழப்பு நடத்துறாங்க.
அதை வச்சுதான் பொழப்பே ஓடுது.
அவங்க வெளியில வந்து நான் எங்களை பறையன்னு சொன்னா செருப்பா இது பண்ணுவாங்க.
ம்
ஆனா இதை வச்சு பொழப்பு நடத்துவாங்க. ஒரு நான் எல்லாரும் சொல்லலாம், ஒரு சிலர் அது இருக்கிறாங்க.
புரியுது.
அதற்காக இந்த சட்டமே தவறாக பயன்படுத்தப்படுகிறது எப்படி சொல்லலாம்?
இல்ல, பல சட்டங்கள் பல விதமா பயன்படுத்தப்படுது.
ஒரு அம்மா என் பிள்ளைய வெட்டினாங்க, வெட்டினா பேர் தெரியும், ஆனா சொன்னா என்னை வந்து இதெல்லாம் பண்ணுவாங்க அப்படின்னு நான் பேர் சொல்லல, நான் அந்த புகாரையும் வாபஸ் வாங்கிட்டேங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல.
ம்
இந்த மாதிரி பேசுற ஆள்லாம் இன்னைக்கு அந்த பெண்ணுக்கு ஆதரவா குரல் கொடுத்துருந்தோம்ல, ஏய் இது ஜனநாயக தவறு இல்லை அப்பெல்லாம் வாயை மூணு இருப்பாங்கன்னா.
ம்
இந்த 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 பிசிஆர் வழக்கு தவறா பயன்படுத்தப்படுதுன்னா அதை விற்கிறவர்களால் தவறா பயன்படுத்தப்படுதா?
ம் ம் ம்
கூட அரசு அதிகாரி துணை போறான்ல, என்ன புடுங்கிறதுக்கு நீங்க நிர்வாகம் வச்சுக்கிறீங்க?
ம் புரியுது.
அங்க போய் செய்ய வேண்டியதான?
ஐயா, பிசிஆர் ஆக்டை வந்து தவறா பயன்படுத்துறதுல அருந்ததியர்களும் அதுல உள்ள இருக்காங்க அப்படின்றதுக்கு சீமானுக்கு எதிரான பிசிஆர் வழக்கை வந்து ஈரோட்ல போட்டிருந்தாங்க.
எல்லாதான்
அதே போல நாம் தமிழர் கட்சி அலுவலகத்தை வந்து முற்றுகையிட்டு சண்டை போட்டுட்டு என்னை திட்டான்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க.
இங்க பாருங்க ஏங்க, இப்ப நாயுடு காமாட்சி இருக்கிறாருல, இந்த நாயுடு இன்னொரு நாயுடு ஒத்து வரணும்னு வச்சுக்க, இந்த நாயுடு கூட எவனா ஒரு எஸ்சி வேலை செஞ்சா வச்சுக்க, அவனை விட்டு புகார் கொடுக்க சொல்லி அவனை பணி வைக்கிற வேலைகள் இங்க நடக்குதா இல்லையா?
பண்றாங்கல்ல. இல்ல, சீமானோட அலுவலகத்துல சண்டை போட்டப்போ அதுல சம்பந்தப்பட்ட இருவருமே பட்டியல் சமூகத்தை சார்ந்தவங்க. ஆனா பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் மீது பிசிஆர் ஆக்ட் வச்சது யாரு?
காமாட்சி நாயுடு அவர்கள் ஒரு பஞ்சாயத்து தலைவராக இருந்தான்னு வச்சுக்க, அந்த பஞ்சாயத்து வந்து தனி பஞ்சாயத்தா மாறுன்னு வச்சுக்க, இவர் வீட்டுல சாமி மாறணும் ஒரு எஸ்சி கூப்பிட்டு நாமினேஷன் போட வச்சு ஜெயிக்க வச்சு வேற எவனையும் வந்து ஏய் நித்தா நித்தான்னு சொல்லிட்டு நீ ஜெயிக்க வச்சு அதே செக் புக்கில் காமாட்சி நாயுடு ரம்யா கைது போட்டு போடான் அப்படின்னு வாங்கி வச்சுன்னு அரசாங்கம் நடக்குதா இல்லையா?
ம்.
ஊராட்சிகள் பஞ்சாயத்து நடக்குதா இல்லையா? இல்லைன்னு சொல்ல சொல்ல ஐயா.
அது எல்லா இடங்கள்லயும் இருக்கத்தான் செய்யுது.
அப்புறம்
அதை எப்படி இல்லைன்னு பொய்ய எதுக்கு பேச சொல்றீங்க?
ம்.
இதெல்லாம் காலனின்னு பேர் வச்சுட்டா காமாட்சி நாயுடு ரொம்ப யாராவது ஒரு எஸ்சி கல்யாணம் விட்டுருவாரா?
ஏங்க காலனிங்கிற பேரு ரொம்ப அனாச்சாரமான பேருங்க. அது வந்து ஒழிஞ்சது ரொம்ப உண்மையிலே. இது நான் முதலமைச்சருக்கு வாழ்த்து சொல்றேங்க. நீங்க மனசார சொல்றீங்களோ இல்ல, என் மனதார நான் முதலமைச்சர் மாண்புமிகு தமிழக முதலமைச்சருக்கு வாழ்த்து.
இல்ல 50 ஆண்டு கால திராவிட ஆட்சியில உங்களுக்கு இப்பதான் காலின்றது கேவலமான பேருன்னு தெரிஞ்சுதா?
அது 50 ஆண்டு கால ஆட்சி இல்ல, 75 ஆண்டு கால ஆட்சியா கூட இருக்கட்டும்.
ம். ம்.
எப்ப எங்களுக்கு அது தவறுன்னு தெரியுதோ அப்பதான் நாங்க அதை திருத்திக் கொள்ள இயலும்.
இப்பதான் தெரியுது. அப்போ முதல்வருக்கு இப்பதான் தெரியுது.
நாங்க திருத்திக்கிட்டோம், நாங்க இப்ப மாத்தி வைக்கிறோம், அவ்வளவுதான்.
ம். சரி.
அதுக்கு நன்றி சொல்லலைன்னாலும் அதுக்கு குறமயிறு சொல்லாம இருக்க சொல்லு.
ம். கருணாநிதி அவர்கள் வந்து இப்ப இருந்திருந்தா ஸ்டாலின் என்றாலே சாதனை சாதனை சாதனைன்னு சொல்லியிருப்பாருன்னு முதல்வர் சொல்றாரு. எப்படி பாக்குறீங்க?
என்னன்னு
கருணாநிதி அவர்கள் இப்ப இருந்திருந்தா முதல்வர் ஸ்டாலின் என்றாலே சாதனை சாதனை சாதனைன்னு சொல்லியிருப்பாருன்னு சொல்றாரு.
உண்மைதான், உண்மைதான். எந்த அமைச்சர் சொன்னாரு?
ஸ்டாலினே சொல்றாரு.
அப்படியா? சரி, உண்மைதான், உண்மைதான்.
ம்.
ஏன்னா இது இந்த இந்த இதை வந்து அவர் கண்டிப்பா இந்த சமாச்சாரத்துக்கு சொல்லியிருப்பார். இது ஒரு நல்ல
ம்.
எங்க?
சாதனை தான்.
ம்.
சரி,
எப்படி என்ன பாக்குறீங்க?
ஏன்னா நாங்க வந்து பட்டியலின மக்கள் மீது நாங்கள் வைத்திருக்கக்கூடிய அந்த பாசம், அன்பு, நேசம் எல்லாம்.
ம்.
அதாவது
ஏன்னா பட்டியலின மக்களை இவர்கள் எல்லாம் பிறப்பதற்கு, இவர்களெல்லாம் பேசுவதற்கு முன்பாகவே சம்பந்தம் வச்சுக்கிட்டது கலைஞர் குடும்பம்.
யாரு யாரு யாரு
யாரு யாரு அழகிரியுடைய ஒய்ஃப் யாருங்க?
அழகிரிக்கு என்ன வயசாகுது?
என்ன வயசாகுது?
என்ன வயசாகுது?
உங்க வயசு தான்.
அப்புறம்
ஏங்க அழகிரி ஸ்டாலினுக்குலாம் மூத்தவருங்க.
இன்னும் இருங்க, தமிழ்நாட்டை முதல் கலப்பு திருமணம் அழகிரி தான் பண்ண மாதிரிலாம் சொல்றீங்க.
அவருக்கு 74 வயசுங்க. 74 வயசு அவருக்கு. 74 வயசு. அவரு 24 வயசுல கல்யாணம் பண்ணும்போது ஒரு பள்ளர் வீட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணுது.
அழகிரியை இருங்க இருங்க, பா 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 பா,
நான் அந்த பல்லருன்னு சொல்ல வேண்டாம்னு யோசிச்சேன். அந்த பள்ளர் வீட்டு பொண்ணை கல்யாணம் பண்றாரு.
ஏன் பல்ல வீட்டு பொண்ணுங்க எல்லாம் ரிவர்ஸ்ல இருக்குதா?
தெரியுதா? இப்ப தெரியுதா? கேட்டியா? புத்திய பாத்தியா? இப்படித்தான் புத்தி போகும்.
என்னமா பல்ல வீட்டுல இருந்து எடுத்தான் பொண்ணு?
என்னமோ அவங்க வந்து அந்த இனத்தை சேர்ந்தவங்க, அவங்களும் பட்டியல் இனத்தை சேர்ந்தவங்க, அவங்களோட சம்பந்தம் வச்சவங்க.
ஏங்க அதற்கு முன்னாடி, ஏங்க அதற்கு முன்னாடி பல கலப்பு திருமணம் நடந்தது.
அவங்க வந்து ஒரு சிறுபான்மை இனத்தை சேர்ந்தவங்க தான் அவங்க.
சரி, நான் என்ன கேக்குறேன், ஏ அழகிரி அழகிரி இந்த பொண்ணு வேணாம் பாத்துக்க, நீ கல்யாணம் பண்ணா அவ்வளவுதான் அப்படின்னு அழகிரியை கருணாநிதி அவர்கள் சொல்லியிருந்தா அழகிரி கேட்டிருப்பாரா?
நான் கேளு சும்மா,
யோ போயா வேலையை பார்த்துக்க அப்படின்னு சொல்லியிருப்பாரு.
கண்டிப்பா.
சொல்லியிருப்பாரா? சொல்லியிருக்காரு.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் பக்கத்துல இல்லை. அப்ப அவர் இதெல்லாம் எனக்கு தெரியாது, சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
இப்போ சரி இருங்க, இப்போ முரசொலி மாறன் வீடுங்கள்ல பிராமண பொண்ணெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க.
கலைஞர் பார்த்து தான் அந்த பொண்ணை கட்டி வச்சாரு.
ம்.
நீங்க வேணும் தான் கல்யாணம் பண்ணிக்கலாம்.
எது
பிராமன்லையும் ஒரு சம்பந்தம் வேணும் நமக்கு.
இங்க பாருங்க,
அவாகிட்டையும் நம்ம வந்து ஒரு நட்பு குடும்ப உறவு வச்சுக்கணும்னு நினைச்சீங்களோ
நட்புறவு வச்சுக்கணும், குடும்ப உறவு வச்சுக்கணும்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது.
சொல்லுங்க.
எல்லா ஜாதியும் அவங்க வீட்டுல குடும்பத்துல அடக்கம் தான். நாயுடு இருக்காரு, பட்டியலினம் இருக்கு, பாப்பா இருக்கான், எல்லாம் தான் இருக்கான்,
அப்புறம் இதெல்லாம் ஸ்பெஷலா
நாடார் கூட இருக்காங்க.
நாடாரு இருக்காங்க.
பட்டியல் இனத்துல நாங்க கல்யாணம் பண்ணோம், இன்னும் எங்களுக்கு அரைக்குறையா இருக்கிற மாதிரி.
இல்ல அந்த குடும்பத்தை பத்தி நீங்க வெளியில் தப்பா பேசக்கூடாது. ஏன்னா எல்லா ஜாதியும் அங்க இருக்கு.
ஏன்னா இது போற போகல நடக்கிற விஷயங்க இது.
ம்.
போறவா அட பாவியலா, நான் இப்படியெல்லாம் பேசுனீங்கன்னா நீங்க விளங்கவே மாட்டீங்க.
சரி, அப்ப ஐயர் பொண்ணை கல்யாணம் பண்றதுக்கு என்ன காரணம்?
ஐயர் பண்ண கல்யாணம் பண்ணது அது லவ், அது லவ்.
அப்ப இது இது
எது இது லவ் இல்ல, இது அவங்க அப்பா அம்மா பார்த்து கட்டி வச்ச கல்யாணம்.
ஓ, பிறக்கிறப்பவே வர வாங்கிட்டு வந்தாரு, நான் வந்து ஒரு பட்டியல் சமூகத்து பெண்ணை தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு.
அது அத என்னன்னு சொல்லி நீ போய் அந்த புறக்கையில எந்த கடவுள்கிட்ட போய் கேட்டாரு, அந்த கடவுளை பார்த்து விசாரிச்சுட்டு வாப்போ.
சரி
இப்படி உருட்டக்கூடாதுங்க ஐயா.
சரி, நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி.
நாங்க உருட்டல.
மற்றும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றி.